Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போகுது. மோஸ்ட்லி எல்லாமே மிக்ஸ்டாக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கமே தோத்துரும், அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரிங் கலெக்ஷன் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஐம்பொனில் வாங்கிய ரிங் கலெக்ஷன். இதில் உங்களுக்கு ruby and green colour stone காம்பினேஷன்ஸில் வச்சுருக்கோம். இதில் ஒரு ரிங் தான் வந்து இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்டுமே போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் என்ன ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ் இருக்குங்க. ரொம்ப அழகான மாடல், பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான pattern, full and full ruby stones and full and full green colour stones பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங். இதில் இந்த கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு ரிங் தான் வந்து இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க க்யூட்டான அட்டிகை பேட்டர்ன் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாங் வியூவில் ரொம்ப அழகான பேட்டர்னில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். நல்ல அழகான மாடல். பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கு. ஸோ வந்து இது க்ளோஸ் வியூவில் பாருங்கள். நல்ல ஒரு பெண்டன்ட் மாடல் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் பேட்டர்னில் கூட மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன், நடுவில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து உங்களுக்கு நல்லா பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் ஆட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 50 பீசஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 மட்டும் தாங்க. அதுவும் ஐம்பொன்னில், பியூர் ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இது டிஃப்ரெண்ட்டான இயரிங் கலெக்ஷன்ஸ். நம்ம சேனல் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சேனலோ இல்லை எந்த ஷாப்பில் போனாங்களோ இந்த மாடல் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருகாணி பேட்டர்ன் இல்லாமல் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸு ஹேங்கிங் மாதிரியான பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸு நல்ல அழகான மாடல். ஸோ வந்து நார்மலாக வந்து எப்படி இருக்கும்னா இந்த இடத்து நீங்கள் வந்து இந்த ஹோல் வந்து காதுக்குள்ளே, மீன்ஸ் நம்ம நார்மலாக இயரிங்ஸ் போட ஹோலில் போடுவோம்னா போட்டுட்டு ஜஸ்ட் இப்படி மேலே தூக்கி விட்டோம்னா இந்த இயரிங்ஸ் அண்ட் ஜிம்கா இருக்கும். அண்ட் அதுலேருந்து மேலே அந்த சைடு கம்மல் குத்தி இருக்க மாதிரி இந்த லீஃப் பேட்டர்ன் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. நல்ல அழகான மாடல் அண்ட் டிசைனுமே ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன் இது.
ரொம்ப ட்ரெண்டிங்கான பேட்டர்ன் இது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இயரிங் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 380 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 380 நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. அண்ட் நல்ல ஒரு க்யூட்டான கீழே ஜும்கி ஹேங்கிங்ஸுமே ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 380. இதிலே இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது, அதையுமே நான் காமிக்கிறேன். க்ரீன் வித் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இதில் நான் ஜிம்கி ஆட் பண்ணலை. ஸோ 2 இன் 1ஆக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நான் இதில் ஜிம்கி ஆட் பண்ணல. ஜிம்கி ஆட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் கொடுக்கும் போது. ஸோ 2 இன் 1ஆனா நீங்கள் பிளெயினாக இந்த மாதிரி இயரிங்ஸாக யூஸ் பண்ணலாம். அண்ட் அடுத்தது இந்த மாதிரி ஜிம்கியுமே ஆட் பண்ணி யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். 2 இன் 1ஆக யூஸ் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். வித் ஜிம்கியோட 380 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது 2 லைன் இருக்க மாதிரியான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான பேட்டர்ன், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகாக எஸ் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா heart shape pattern chain add பண்ணியிருக்கோம். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வித் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட முகப்பு. நல்ல அழகான பேட்டர்ன், ட்ரெடிஷ்னலான மாடல். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. 2 லைன் செயின் யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் லைன் வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. அண்ட் 3 லைன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுக்குமே நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 880 மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 880. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேட்டர்ன் பாருங்க. பாக்ஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஹெக்ஸகன் மாடலில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் இதுவுமே அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயின் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த முகப்பு செயின் ஸ்பெஷல் ரேட் 850 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 850. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. 2 லைன் செயின் ஆட் பண்ணும்போது ரொம்ப தனி ஒரு அதுக்குன்னே ஒரு தனி அழகு இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். கழுத்தே நிறைவாக இருக்கும் இதை போட்டோம்னாவே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்க மாதிரினா ஒரு க்யூட்டான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், டாலரோட லுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு நடுவில் ஒயிட் சாரி ரெட் கலரில் எனாமல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. நல்லா அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இதுவுமே கோல்டு லுக்கில் நல்லா ஒரு பாக்ஸ் கட்டிங் செயின் மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போகிறோம்.
அப்படியே உங்களுக்கு 916 கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் இது. ஸோ இந்த டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான பேட்டர்ன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 520 மட்டும்தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 520. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. நல்லா கொஞ்சம் பிக் சைஸில் விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரி, பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் இருக்க மாதிரியான finishing. Ruby and white colour காம்பினேஷன்ஸில் stones work பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் தான் வெளியே தெரியும். அவ்வளோ அழகாக இருக்குது பேட்டர்ன் இது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் 420 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பிக் சைஸ் அப்படின்றதுனால 420. லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. இந்த மாடல் டிசைன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் சூப்பரான பேட்டர்ன்லாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகாக ஃப்ளவர் பேட்டர்னில் ஸ்டட் இருக்க மாதிரி அண்ட் கீழே வந்து ஜிம்கி இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் புக் பண்ணிக்கலாம். அகெயின் ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்மக்கிட்ட இந்த ஸ்டாக் வந்துச்சு. இப்போ அகெயின் இப்போ நியூ ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட 6 மந்த்ஸ் பிஃபோர் வந்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணோடனே அப்படியே எல்லா பீசஸுமே காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது அண்ட் ட்ரெண்டிங் மாடலுமே இது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 299 மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குங்க ஷைனிங் டிசைன் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க இந்த மாடல். ஸோ இது வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் இயரிங் கலெக்ஷன், ஸ்டட்டு பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். காதை ஒட்டி போடணும் பசங்களுக்கெலாம் கிட்ஸுக்கெலாம் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் போடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க இந்த ஸ்டட்டோட பேட்டர்ன் 150 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 150 ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. சும்மா ஒரு 3 முத்து இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் வந்து 1 கிராம் ஃபார்மிங்கில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். நல்லா தின்னா மெலிசாக ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. பெண்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அன்னம் பறவை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகாக லிங்க் மாடலில் பால் பேட்டர்ன் ஆட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. Length wise 24 inches length வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அப்படியே 916 கோல்டு லுக்கில் இருக்கும் இந்த மாடல்ஸ் எல்லாமே. அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 480.
ஸோ 480 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு கொஞ்சம் ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.